அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற rasi dhanusu rasi. dhanusu rasi காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் rasi dhanusu rasi. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி கும்ப ராசியில் சொந்த வீட்டில் சஞ்சரிச்சிருக்காங்க. ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு மீன ராசியில் குருவோட வீட்டில் சஞ்சரிச்சிருக்காங்க. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு மேச ராசியில் செவ்வாயோட வீட்டில் குரு சஞ்சரிச்சிருக்காங்க. ராசிக்கு பத்தாம் இடத்துல புதனோட வீட்டில் கேது கன்னி ராசியில் இருக்கார். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தனுசு ராசி நேயர்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ தான் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. ஏழரை சனி முடிஞ்சு ஓரளவுக்கு தனுசு ராசி நேயர்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஒரு சில பேர் இன்னும் ஏழரை சனியோட பாதிப்பில் தான் இருக்கீங்க, ஒரு சில பேர் வெளியே வந்திருக்கீங்க. ஆனால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாருங்கள், நல்ல ஒரு வருடமாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு வந்து மூணாம் இடத்துக்கு சனி போயிட்டாலே அது நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார், உபஜயஸ்தானம்னு சொல்லுவாங்க. மூணாம் இடங்கிறது உபஜயஸ்தானம். அந்த உபஜயஸ்தானத்தில் சனி இருக்கிறனால வெற்றி கொடுப்பார், உங்களுக்கு வெற்றி அள்ளி கொடுப்பார் இந்த வருடம். ஏகப்பட்ட தனுசு ராசி நேயர்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க. எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியாக உங்களுக்கு அமையலை, எதுவும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கல, எல்லாம் தோல்வி தான். எவ்வளவோ முயற்சி பண்ணுறீங்க முயற்சி பண்ணுறீங்க ஓடுறீங்க ஓடுறீங்க ஓடிட்டே இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பாருங்கள், தோல்வி மேலே தோல்வியாக தான் போயிட்டுருக்கு. திறமை இருக்கவங்க, தகுதி இருக்கவங்க முன்னேற முடியல. திறமை இல்லாதவங்க, தகுதி இல்லாதவங்க முன்னேறி போயிட்டே இருக்காங்க. இதுக்கு காரணம் நேரம் தாங்க. இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மூணாம் இடத்துல சனி இருக்கார், நாலாம் இடத்துல ராகு இருக்கார், பத்தாம் இடத்துல கேது இருக்கார். அது மிகப்பெரிய பலம் உங்களுக்கு. பத்தாம் இடத்துல கேது இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக உங்களுக்கு இருக்கும். அது வந்து பாருங்கள், உங்களுக்கு குருவோட பார்வை பத்தாம் இடத்து மேலே விழுகிறனால இந்த வருடம் அருமையான வருடம். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு குரு போகிறனால ஒரு சில பேருக்கு சந்தேகம் வருது, சார் இந்த ஆறாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு வந்து நல்ல gurupeyarchi கிடையாது, அப்புறம் எப்படி நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஆறாம் இடத்துக்கு குரு போகிறது நல்ல அமைப்பு இல்லாமல் இருந்தால் கூட அவர் நிற்கிற இடத்த விட அவர் பார்க்குற இடமெல்லாம் சிறப்பாக இருக்குங்க உங்களுக்கு. அப்படி ஒன்றும் பெருசாக உங்களுக்கு கெடுதல் பண்ணிட மாட்டார் குரு. குருக்கு வந்து எப்பவுமே நின்ற இடத்தை விட அவர் பார்க்குற இடம் தான் அவருக்கு பலம் ஜாஸ்தி. அப்போ குருவோட இதே அதுதான், பவர் அதிகமாக இருக்கும் பார்க்குற இடம். இப்போ குரு எங்கே பார்ப்பார்? உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், தனுசு ராசிக்கு வந்து பாருங்கள், பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார், அதாவது விருச்சிக ராசி பார்ப்பார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார், உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், மகர ராசி பார்க்குறாரு.
அப்போ இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கும். ஏன்னா பொதுவாகவே தனுசு ராசி நேயர்கள் வந்து பாருங்கள், விட்டு கொடுத்து போகிறவங்க, அடுத்தவங்கக்கிட்ட சண்டை பிடிக்க மாட்டீங்க, விட்டு கொடுத்து போயிடுவீங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவீங்க. இறக்க குணம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும், மனிதநேயம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும், ஈவு இறக்கம், மனிதநேயம், அன்பு, பாசம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். நிறைய பேர்த்திட்ட ஏமாந்துருப்பீங்க. கடந்த ஏழரை வருஷமெல்லாம் பாருங்கள், நிறைய பேர்த்திட்ட ஏமாந்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலேருந்தே உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்தே உங்களுக்கு ப்ராப்ளம் தான். இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சு ஓரளவுக்கு அப்பாடா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்ல ஒரு வருடமாக இருக்கும். மூணாம் இடத்துல இருக்க சனி வந்து பாருங்கள் நிறைய வெற்றி கொடுப்பாரு. நாலாம் இடத்துல இருக்க ராகு வந்து பாருங்கள் சொத்து சேர்க்கை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். இப்போ நாலில் ராகு வந்துட்டாலே நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். நாலில் பொதுவாக ராகு இருக்கக்கூடாது, அது குருவோட வீட்டில் இருக்கிறனால நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா கேந்திரஸ்தானத்தில் ராகு இருக்கார். அப்போ அவர் குருவை போல் செயல்படுவார். குரு போல் செயல்படுறவர் என்ன பண்ணுவார்? வாகன யோகத்தை கொடுப்பார். வண்டி மாற்றணும், வாகனம் மாற்றணுன்ட்டு இருக்கேன், கார் மாற்றணும், டூ வீலர் வாங்கணுன்ட்டு இருக்கேன், இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். சொத்து சேர்க்கை, ஒரு நிலம் வாங்கணுன்ட்டு இருக்கேங்க சார், ஒரு இடம் வாங்கணுன்ட்டு இருக்கேன், அமைய மாட்டேங்குது, கால சூழ்நிலை ஒத்துழைக்க மாட்டேங்குது, காலம் அதுக்குண்டான டைம் எங்களுக்கு வந்துருச்சா இல்லையா கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு அருமையான நேரம். நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், எல்லாமே நீங்கள் வாங்கலாம். அந்த காலகட்டங்களில் சொத்து சேர்க்கை அருமையாக இருக்குது உங்களுக்கு. அதேமாதிரி நாலாம் அதிபதி குரு வந்து அஞ்சாம் இடத்துல இருக்காருங்க. இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக இருக்கும். அது உங்களுக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். உங்களுக்கு நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறனால வண்டி, வீடு, வாகனம் வாங்கக்கூடிய அந்த அமைப்பு கடன் வாங்கியாவது நீங்கள் வாங்கிடுவீங்க. ஏன்னா நாலாம் அதிபதி ஆறாம் இடம் சம்மந்தப்படுது, நாலு ஆறு கனெக்ட் ஆகுது உங்களுக்கு. அப்போ கடன் வாங்கி வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இதெல்லாம் உங்களுக்கு அமைஞ்சிரும். நிலம் வாங்கக்கூடிய அந்த யோகம் உங்களுக்கு அமையும். முன்னேற்றம் இருக்கும், கண்டிப்பாக வளர்ச்சி இருக்கும் தொழிலில். ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார். தொழிலில் ஒரு எதிர்பாராத ஒரு சக்ஸஸ் பார்ப்பீங்க, வெற்றி பார்க்க போகிறீங்க. பத்தாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே வளர்ச்சி கொடுக்கும். ஏன்னா வெளிச்ச கிரகம், ஒளி கிரகம். அந்த கிரகம் உங்கள் ப ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறனால சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்குங்க. நல்ல வேலை கிடச்சிரும் உங்களுக்கு, எதிர்பார்த்த வேலை கிடச்சிரும். ஏன்னா வேலை இல்லை வேலை இல்லைன்னு நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கீங்க. நிறைய தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போ வரைக்கும் வேலை இல்லை, நல்ல வேலை கிடையாது. நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல ஒரு பொசிஷனில் எல்லாம் வாழ்ந்த காலமே வேறு உங்களது. ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க இருந்தீங்க, நல்ல பொசிஷனில் இருந்தீங்க, நல்ல ஒரு வேலையில் தனியார் கம்பெனியில் ப்ரைவேட் ஜாபில் நல்ல ஒரு வேலையில் இருந்தீங்க. அதெல்லாமே உங்களை விட்டு பறி போயிடுச்சு. வேலையை விட்டு இழந்துட்டு, வேலையை விட்டு உங்களை நீக்கிட்டாங்க. வேலையை இழந்து தான் இப்போ வீட்டில் சும்மா இருக்கீங்க. இந்த நிலைமையெல்லாம் மாறும். நல்ல வேலை கிடைக்குங்க, எதிர்பார்த்த வேலை கிடைச்சிரும். வீட்டில் சும்மா இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. இந்த காலகட்டங்கள் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், நல்ல வேலை நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அமைஞ்சிரும். பணம் இல்லைங்க சார், கடன் மேலே கடனாக போயிட்டுருக்குங்க சார், இதை சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பழைய கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அதே மாதிரி புது கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்க குரு என்ன பண்ணுவார், கடனை கண்ட்ரோல் வச்சுருப்பார். புது கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஏன்னா சுபகிரகம் ஆறாம் இடத்துல இருக்குது. பழைய கடன் அடைச்சி புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாயிரும். சரிங்களா?
ஆறாம் இடங்கிறது ருண ரோக வம்பு வழக்கு சத்துருஸ்தானம் சொல்லுவாங்க. உடம்புல இருந்த வியாதி கண்ட்ரோலில் இருக்கும், அதுவும் குரு கண்ட்ரோல் வச்சுருப்பார். எதிரி இருக்காங்களா உங்களுக்கு? நிறைய எதிரி இருக்காங்களா? அது கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கும். அந்த எதிரினால் பெருசாக உங்களுக்கு தொல்லை இருக்காது. சரிங்களா? ஏன்னா ஆறாம் இடத்துக்கு குரு வரக்கூடாது தான். ஆறாம் இடத்துல குரு மறையக்கூடாது, வரக்கூடாது. இருந்தாலும் அவர் இயற்கை சுபகிரகமாக இருக்கிறனால எல்லாத்தையும் தன்னோட கட்டுக்குள்ளே வச்சுருப்பார் குரு பகவான். கவலையப்பட வேண்டாம். அவரோட பார்வை எல்லாம் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாருங்களா? வெளிநாட்டு பிரயாணம் இந்த காலகட்டங்களில் வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தூக்கம் இருக்குங்க. நிம்மதியாக தூங்காமல் இருக்க தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் நிம்மதியான தூக்கம் இருக்கும். கடன் வாங்குறீங்க, அது நல்ல கடனாக இருக்கும், சுப கடனாக தான் இருக்கும். ஒன்றா கல்யாணத்துக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு கடனாக வாங்குவீங்க, வீடு கட்டுற கடன் வாங்குவீங்க, வாகனம் வாங்குறதுக்காக கடன் வாங்குவீங்க, நிலம் வாங்குறதுக்கு, சுப விரயங்களுக்கு தான் கடன் வாங்குவீங்க தவிர தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத செலவுகள் கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்காது. நல்ல விஷயங்களுக்காக தான் கடன் விரயங்கள் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் ஆகும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்கள், இந்த காலகட்டங்களில் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உருவாகும், பயன்படுத்திக்கிங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். பணமும் வரும். சொந்த தொழில் பண்ணுறீங்களா, அதில் லாபம் கிடைக்குமா, பணம் வருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பணம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். கடன் வாங்குறீங்க, தொழில் பண்ணுறீங்க, அதுக்குண்டான வருமானமும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். சரிங்களா? குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்குங்க. திருமணம் ஆகாமல் இருக்க தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடந்துடும். இரண்டாம் திருமணம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நடந்துடும். ஏன்னா ஃபஸ்ட் மேரேஜ் வந்து பாருங்கள், ஒரு சில பேர்த்துக்கு தோல்வி ஆயிடுச்சு ஏழரை சனியில். முதல் மனம் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் ஆயிடுச்சு, ஃபஸ்ட்டு மேரேஜ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. செகண்ட் மேரேஜுக்கு உண்டான வாய்ப்பு இந்த வருடம் அருமையாக இருக்குது உங்களுக்கு. சுப விரயங்களாக தான் சொன்னேன், சுப விரயங்கள் எல்லாமே இந்த லிஸ்ட்டில் வந்துடும். அதனால் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சொத்து சேர்க்கை இதெல்லாமே அருமையாக இருக்கும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இதெல்லாமே இந்த ரெண்டாம் இடத்துக்கு பார்க்கக்கூடிய குரு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருவார். இந்த வருடம் அருமையான வருடம். உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறும். நீங்கள் இதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்க்கையே கிடையாது, நீங்கள் வாழவே கிடையாதுன்னு சொல்லலாம். கஷ்டத்திலே தானே வாழ்ந்துட்டு இருந்தீங்க ஏழரை வருஷமாக. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நீங்கள் ஏழரை சனியில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தீங்க. பணம் இல்லை, யாரும் உங்களை மதிக்க கிடையாது, கௌரவம் நீங்கள் சேர்த்து வச்ச மதிப்பு மரியாதை எல்லாமே இழந்துட்டீங்க. கௌரவம், மதிப்பு மரியாதை, அந்தஸ்து எல்லாமே போச்சு உங்களை விட்டு. ஆனால் இனி வந்து மதிப்பு மரியாதை தேடி வரும். ஒரு செல்வாக்கான ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ போகிறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு தொழிலோட நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை இந்த வருடம் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. பயன்படுத்திக்கிங்க. உங்கள் வாழ்க்கை அப்படியே சேஞ்ச் ஆகும். உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறும். லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகும். சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு அந்த வேலை விஷயங்கள், அந்த தொழில் விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஏற்படுத்தி நிச்சயமாக கொடுத்துருவார். நாலாம் இடத்துல இருக்கிற ராகு சொத்து சேர்க்கை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அந்த மூணாம் இடத்துல இருக்க சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு உத்வேகத்தை கொடுத்துருவார், தைரியத்தை கொடுத்துருவார், தன்னம்பிக்கை கொடுத்துருவார் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா ஏழரை சனியில் வந்து நிறையா வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் இழந்தவங்களுக்கெல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்கெல்லாம் மறுவாழ்வு உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். மறுவாழ்வுனா மறுபடியும் இன்னொரு நல்ல ஒரு புதுசான ஒரு வாழ்க்கை, புதிய ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ போகிறீங்க. பயன்படுத்திக்கிங்க. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு மட்டும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். ஏன்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறையிறனால சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருமே தவிர எல்லாமே உங்களுக்கு கண்ட்ரோலில். ஒரு வியாதி இருக்குது, அது கண்ட்ரோல் வச்சுருப்பார். தீராத வியாதி இருக்குங்களா, அது வந்து மாத்திரை மருந்தில் நல்ல ஒரு டாக்டரு நல்ல ஒரு மருந்து உங்களுக்கு அடையாளம் காட்டப்படும். ஆறில் இருக்க குரு கண்ட்ரோலில் தான் வச்சுருப்பார். மற்றபடி அவரோட பார்வை எல்லாமே உங்களுக்கு செழிப்பாக இருக்கும். பணம், செல்வாக்கு, அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வியாபாரம், இதெல்லாமே அந்த குருவோட பார்வை மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். சொந்த தொழில் அருமையாக இருக்குங்க. வரும் தொழில் நல்லா சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்லபடியாக தொழில் நடத்துவீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சது, இனி உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏன்னா கே கேதுவோட நட்சத்திரம் தனுசு ராசினா மூல நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்தில் தான் இருப்பீங்க. உங்கள் வயசு என்ன, என்ன வயசு போயிட்டுருக்கு, உங்கள் வயதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் நடந்துகிட்ருக்கும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், நீங்கள் இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும், எப்போ நல்ல நேரம் ஆரம்பிக்கும், எப்போ சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம், எப்போ வேலையை மாற்றலாம், வெளிநாடு போகலாமா வேண்டாமா, முதலீடு போடலாமா வேண்டாமா, இந்த மாதிரி உங்களோட அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடச்சிரும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.